அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க. இவங்களுக்கு சுய நலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. இவங்க பொது நலத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன் பிரச்சனைகளை வெளிக்காட்ட ரொம்பவும் தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பழக்கப்பட்டவங்களாம் இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க பல இடங்கள்ல தத்துவங்களை பேசி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு கட்டுப்பாடோட இருந்துட்டீங்க. இனிமேல அந்த நம்பிக்கையை விட்டு வெளியில வாங்க. புது கூட்டணியில இருந்து வெளியில வாங்க. பழைய கூட்டணிய வேண்டாம். அரசியல், ஆன்மீகம், தொழில் என எல்லா பழைய சிலபஸ்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா ஒரு சிலபஸை உருவாக்குங்க. உங்க கெட்டிக்காரத்தனம்தான் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியாயிருக்கு. மருத்துவ பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. மருந்து சம்பந்தப்பட்ட பிளான் எல்லாமே நல்லா இருக்கும். பணத்தை சேர்க்கணும், நமக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல வரப்போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிரியாக இருந்தவர்கள் நண்பன் ஆவாங்க. உறவுகள் மீண்டும் ஒன்றிணையும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோவா போகும். டைம் மேனேஜ்மெண்ட் இந்த வருஷம் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நேரம் கடந்து போயிடும். அதனால அலாரம் வச்சுக்கோங்க. டேட்டு, மந்த் அலாரம் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. தூக்கம், சோம்பேறித்தனம் வரும், அதை தூக்கி போடுங்க. யாரையும் நம்ப வேண்டாம். மறதி அதிகமாக ஏற்படும். அதனால மனசுல தைரியத்தை வர வச்சுக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கையில தங்கலைன்னா கவலைப்படாதீங்க. மருந்து செலவு வரலன்னு அர்த்தம். மன பயத்தை தூக்கி எறிங்க. சேவிங்ஸ் பண்றதுக்கு ஆசைப்படுங்க. புதிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். கல்யாண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தடைபட்டு இருந்த கல்யாணம் நல்லா நடக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டுல வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த உறுதிமொழி எடுக்கும்போது எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாம் நீங்க தீர்மானிக்க வேண்டாம். ஏன்னா அதை நிறைவேற்ற முடியாம கூட போகலாங்க. மாறாக நீங்க என்ன பண்ணணும்னா காலத்துக்கு தலைவணங்கி உங்கள் பலவீனங்களை உணர்ந்து கொள்ளுங்க. அரசியல் கட்சிகள் தேர்தலில் தோற்றா மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிப்பதாக கூறது போல உங்களிடம் உள்ள தவறுகளை சரி செய்ய முயற்சி செய்யுங்க. 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மாற வேண்டும் என்று உறுதிமொழி எடுக்காதீங்க. மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு இணைப்பு ஏற்படாது. நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறி செயல்பட வேண்டும். மாறாக வீடு கட்டணும், பைக் வாங்கணும், நீட் தேர்வுல பாஸ் பண்ணணும், நல்ல வேலையில இருக்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க. மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க. ஏன்னா அதுல தான் நாம பின்வாங்குறோம், உடையிறோம், வருத்தப்படுறோம். தனுசு ராசிக்காரங்க தனக்கென ஒரு பாணியை எப்போதுமே வைத்திருக்கணுங்க. ஆதியும் அந்தமும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வருடத்துல யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு ஃபாலோ, உங்களுக்குன்னு ஒரு இமேஜ், உங்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் இருக்கணும். கடந்த வருடத்துல சில தவறுகள் நடந்திருப்பதற்கு காரணம் உங்களுடைய உரிமைகளை, எண்ணத்தை, மனசை இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தது தான். அதை இந்த வருஷம் செய்யவே கூடாது. கெட்டிக்காரத்தனம் ரொம்ப முக்கியம். சந்தர்ப்பத்தை பார்த்து செயல்படணுங்க. தனுசு ராசிக்காரங்க பல இடங்கள்ல தத்துவங்களை பேசி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு கட்டுப்பாடோட இருந்துட்டீங்க. இனிமேல் அந்த நம்பிக்கையை விட்டு வெளியில வாங்க. புது கூட்டமைப்புல இருந்து வெளியில வாங்க. பழைய கூட்டமைப்புல நீங்க போக போறீங்க. அரசியல், ஆன்மீகம், தொழில் என எல்லா பழைய சிலபஸ்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா ஒரு சிலபஸ் உருவாக்குங்க. உங்க கெட்டிக்காரித்தனம் தான் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி. மருத்துவ பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. மருந்து சம்பந்தப்பட்ட பிளான் எல்லாம் சரியாக போகுது. பணத்தை சேர்த்து வைக்க போறீங்க. நமக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய மனசுல அதிக அளவுல வரப்போகுதுங்க. பெயர், புகழ், செல்வம் என என்றைக்கும் குறையில்லாத தனுசு ராசியினரே, இந்த மாதம் வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. வழக்கத்தை விட செலவுகள் கூடுங்க. கொஞ்சம் கவனமா செலவு பண்ணுங்க.
குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். குடும்ப சுகம் பூரணமா கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே திருப்திகரமான நிலை இருக்கும். பிள்ளைகளால பெருமை கிடைக்கும். சுபகாரியங்கள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. வாய்க்கு ருசியான இனிப்பு உணவுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் முதலியவற்றில முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள்ல சாதகமான நிலையே உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால சோர்வு உண்டாகும். பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமா வரும். உடன் இருப்பவர்களுடன் எந்த விஷயத்தையும் சொல்லும் போதும் கவனம் தேவை. கலை துறையினர்களுக்கு எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில போட்டிகள் அதிகரித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பிற கலைஞர்கள் தட்டி செல்வாங்க. வரவேண்டிய பணத்தொகையும் தாமதப்படும். தடைபட்டு கொண்டிருக்கும் வேலையில கிடைக்கும் வாய்ப்புகளை தற்போது பயன்படுத்தி கொண்டா பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்கலாம். அரசியல்வாதிகள் மக்களின் ஆதரவை பெற அவர்களின் தேவை அறிந்து செயல்படுறது உத்தமம். அமைச்சர்களின் கெடுபிடிகள் அதிகரிக்கிறதுனால கட்சி மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவாங்க. எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் காண்பாங்க. கூடுதல் நேரம் படிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க மாணவ செல்வங்களே. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அரசியல்வாதிகள் சீரான பலன்களை எதிர்பார்க்கலாம். மாணவ மணிகள் சிகரத்தை எடுத்து படிக்க போறீங்க. உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். வழக்கு விவகாரங்கள் மேலும் தள்ளி போகும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மனசுல சுய நம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகி செல்வாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வருவாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிலும் கவனமாக பேசுறது நல்லது. வீண் பழி உண்டாகலாம். குடும்பத்துல இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான சம்பவங்கள் உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மைகளை தரும். பிள்ளைகளின் கல்வியில கவனம் தேவை. வெளிநாடு செல்லும் திட்டம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கு. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மனசுல நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டி இருக்கலாம். வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் வீண் விமர்சனமாதாங்க இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.